ரஜினியும் அஜித்தும் இவர்கள் ரெண்டு பேரை என்ன பட்டு கம்பளம் விரிச்சா வ வரவேற்க போகிறாங்க. இவர்கள் சாதாரண ஒரு சினிமா ரிப்போர்ட்டர். அவங்க ஒரு முந்நூறு கோடி இரநூறு கோடி சம்பளம் வாங்குகிற நடிகர்கள். நீ யோகி பாபு ஒரு கலைஞன், சினிமா கலைஞன். சினிமா கலைஞனை ஈத்திர நாளாந்தர வார்த்தை சொல்லுவது பத்திரிகையாளன், அது சினிமா பத்திரிகையாளனுக்கு அழகல்ல. இது வன்மையாக கண்டிக்கப்படக்கூடியது. திரைப்படம் என்பது மின்மினி பூச்சி. பல நடிகர்கள் பிரகாசமாக இருப்பாங்க, சில நாள் காணாமே போயிடுவாங்க. சில நடிகைகள் ரொம்ப பிரகாசமாக இருப்பாங்க, கால ஓட்டத்தில் பல பேர் காணாமல் போயிடுவாங்க. அதெல்லாம் சினிமா. பிஸ்மியும் அந்தனா ரெண்டு பேரும் வடக்குப்பட்டி ராமசாமி ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தை தீ வச்சு கொளுத்தி இருக்கணும். அந்த படத்தை அந்த படத்தை பிலிம் சுருளை கொளுத்தி இருக்கணும். ஏன்னா வடக்குப்பட்டி ராமசாமியும் ஈரோடு பெரியார் ராமசாமியும் ஒன்றாயிர முடியுமா? ரியல் ஒன் வழியாக சந்தானத்துக்கு கடுமையான எச்சரிக்கை சொல்கிறேன். தன்னுடைய இரண்டு சிறுநீரகமும் பழுதிலிருந்து நீங்கள் செயல்படாமல் மூத்திர சட்டியோடு இந்த மண்ணுக்கு உழைத்தவன் தான் தந்தை பெரியார். ஆ ஏதோ காமெடியாக பொறுக்கி தீண்டு ரோட்டில் சுற்றுற ஆள் இல்லை. சந்தானம் என்ன மிகப்பெரிய மார்க்ஸா ஏங்கல்ஸா? ஆ கோடம்பாக்க கழிசடை, கோடம்பாக்கத்தை பொறுக்கி தீங்கிறவன். இவனுக்கு பெரியாரை சொல்லுவதற்கு என்ன தகுதி இருக்குது? தமிழ் திரைப்பட ராதா ரவியும் சரத்குமாரையும் விரட்டுறதுக்கு ஆந்திராவிலிருந்து vishal ரெட்டி இம்போர்ட் பண்ணி தான் தமிழர் திரைப்பட நடிகர் சங்கம் vishal ரெட்டியை பின்னாடி நிற்கிது, சிவகுமார் குடும்பமெல்லாம். தமிழை சுரணையே இல்லாதவன் நடிகராக இருந்தாலும் சரி தலைவனாக இருந்தாலும் சரி. இதுதான் vishal ரெட்டியினுடைய இந்த மீட்டு விசாரிப்பதற்கு போடப்பட்ட கமிட்டி.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
யோகி பாபு ஒரு இன்டர்வியூவில் சோசியல் மீடியாவில் என்னை பற்றி ஒரு சிலர் வந்து அவதூறாக பேசிட்டு வராங்க, இது போல் ஏன் பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணி கேட்கும்போது, சார் என்ன எங்களை கொஞ்சம் கவனிங்க, எல்லா நடிகர்களும் என்னை கவனிக்கிறாங்க, ஸோ நீங்கள் என்னை ஏதாவது கொடுத்து கவனிங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லப்படுறதா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். இதுக்கு பதிலளிக்கும் விளக்கமாக இது இது இவர் வந்து எங்களை தான் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு தானாகவே முன் வந்து bismi அந்த ANTHANAN போன்றவர் வந்து முன்னாடி சொல்கிறாங்க, இவர் வந்து எங்களை தான் சொல்கிறாரு, ஸோ அது போல் ஆட்கள் நாங்கள் கிடையாது, எங்களை ஏதாவது இப்போ பிரச்சனைனா ரஜினிகிட்டையும் விஜய்கிட்ட தான் போய் நிற்க போகிறோம், அஜித் கிட்ட தான் போய் நிற்க போகிறோம், உன்ன மாதிரி ஈத்தர் கிட்ட போய் நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பதிலளிக்கும் விளக்கமாக இவங்க சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, ANTHANAN BISMI ரெண்டு பேரும் யோகி பாபு ஈத்தரைன்னு சொன்னதை ஏ ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இது வந்து தலைக்கணத்தில் வந்த வார்த்தை. அப்படியே சொன்ன சொல்லியிருக்க மாட்டான்னு நான் நம்புகிறேன். சொன்னாங்கன்னா அது மிகப்பெரிய தப்பு. ரஜினியும் அஜித்தும் இவர்கள் ரெண்டு பேரை என்ன பட்டு கம்பளம் விரிச்சா வ வரவேற்க போகிறாங்க. இவர்கள் சாதாரண ஒரு சினிமா ரிப்போர்ட்டர். அவங்க ஒரு முந்நூறு கோடி இரநூறு கோடி சம்பளம் வாங்குகிற நடிகர்கள். நீ யோகி பாபு ஒரு கலைஞன், சினிமா கலைஞன். சினிமா கலைஞனை ஈத்திர நாளாந்தர வார்த்தை சொல்லுவது ஒரு பத்திரிகையாளன், அது சினிமா பத்திரிகையாளனுக்கு அழகல்ல. இது வன்மையாக கண்டிக்கப்படக்கூடியது. வன்மையாக நீங்கள் ஒரு சினிமாக்காரனா, ஒரு சினிமா துறையால் தான் நானும் நிறைய பேர் பேசுகிறேன். அவருடைய ப பலம் பலவீனம், அவர்கள் கடந்த காலத்தில் கடந்து வந்த பாதை, அவர்கள் செய்த சரி தவறு எல்லாம் பேசுகிறோம். ஆனால் ஒரு மனிதனை தரம் தாழ்த்தி பேசக்கூடாது. அது ஒரு சினிமா நிருபர்களுக்கான தகுதி அல்ல. அப்போ அஜித், விஜய், கமல் இவர்கள்ட்ட மட்டும்தான் செய்தி எடுக்க முடியுமா? ஆ இவ இப்போ இவர்கிட்ட செய்தி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லையா? அப்படி அல்ல. எல்லாரும் ஒரே அளவீடான கலைஞர்கள் தான். யோகி பாபு இன்னைக்கு கோடிக்கணக்காக சம்பளம் வாங்குறாரு. ஆ சாதாரண நபராக வந்து இன்னைக்கு கோடிக்கணக்காக சம்பளம் வாங்குறாரு. அப்போ அவரும் அதை பற்றி கண்டுகொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எதோ சொல்லிட்டு போகிறான். ஆ சரி, யூடியூப்னா சினிமா பிஆர்ஓனா சொல்லத்தான் செய்வான். இதை சீரியஸாக எடுத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, அவங்க சில நடிகர் நடிகைகளை தங்களை பற்றி கிசு கிசு வராதான்னு ஏங்குற காலமெல்லாம் இருந்தது. செய்தியை தன்னை பற்றிய செய்திகளை சொல்லியே செய்தி போட சொல்லுவாங்க. ஏன் யார் சினிமா பிஆர்ஓக்கள்கிட்ட நானும் திரை மலர்னு ஒரு சினிமா பத்திரிகை நடத்தினேன்.
இப்போ உங்ககிட்ட யாராவது அப்படி சொன்னாங்க சார்? கிசு யார் என்ன சொன்னாங்க சார்?
நிறைய பேர் நிறைய பேர் இல்லை, அதெல்லாம் அதை சொல்லிகிட்டு இருக்க முடியாது.
என்ன கிசு சொல்லிட்டீங்க? ஒரு மலரும் நிகழ்வு ஏதாவது ஒன்று சொன்ன நிகழ்வுகளை பற்றி சொல்லுங்கள், ஆள் சொல்ல வேணாம் சார்.
இல்லை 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 அதாவது தன்னை பற்றி செய்தி பெருசாக போடுங்க, ஆ தான் வந்து லைவாக இருக்கிறேன், நான் காலாவதியான நடிகரும் இல்லை நடிகையும் இல்லை, நான் உதவி செய்யக்கூடிய நடிகர் நடிகை. இப்போ இதை எல்லாருமே விரும்புகிறதான். எனக்கு ஒரு நண்பர் இருந்தார், ஜெயமணின்னு பேர். சினிமா உலக ஜாம்பவான். அப்படி ஒரு அப்படி ஒரு சினிமா பத்திரிகையெல்லாம் பார்க்கவே முடியாது. மூக்குத்தி பத்திரிக்கை நாலு லட்சம் பத்திரிக்கை போகும். நான் சொல்கிறது எண்பத்தஞ்சில். ரஜினி அவர் தான் கார் ஏற்றி கொள்ளருக்கு போனார், ரெண்டு முறை போனார் ரஜினி. ஜெயமணின்னு பேர். நீங்கள் ஜேபிஆர் கூட எம்ஜிஆர் கூட நெருக்கமாக இருந்தவர். மூக்குத்தி ஜெயமணின்னு பேர். இப்போ தான் இறந்தார். கடைசியாக மெகா டிவியில் நியூஸ் நியூஸ் எடிட்டராக இருந்தார். மெகா டிவியில், வசந்த் டிவியில் இருந்தார், பாக்கியாவில் இருந்தார். அவர் தான் சொல்லுவார், எல் கமலெல்லாம் மூக்குத்தி வந்தால் முதல் பக்கத்து ஜெயமணி என்னை பற்றி என்ன எழுதியிருக்கான் அப்படி பிரித்து பார்ப்பாருன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஜாம்பவான்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் திரைப்படம் என்பது ஒரு மின்மினி பூச்சி. பல நடிகர்கள் பிரகாசமாக இருப்பாங்க, சில நாள் காணாமையே போயிடுவாங்க. சில நடிகைகள் ரொம்ப பிரகாசமாக இருப்பாங்க, கால ஓட்டத்தில் பல பேர் காணாமல் போயிடுவாங்க. அதெல்லாம் சினிமா. அதனால் பிஸ்மியும் அந்தனா ரெண்டு பேரும் த ஒரு தரந்தாழ்ந்த வா வாழ்த்தை வார்த்தையை நீங்கள் யோகி பாபா நோக்கி சொன்னது மிக மிக தவறு. அதை தவிர்க்கப்பட வேண்டும்.
ANTHANAN BISMI வந்து ஒரு சிலர் வந்து பற்றி பேசுறதுக்கு காசுலாம் வாங்கிட்டு தான் பேசுகிறாங்களா சார்?
இல்லைங்க, அதாவது நீங்கள் ஒருத்தரை ரொம்ப நம்ம காசு வாங்கிட்டு தான் பேசுகிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு நாளாந்தர வார்த்தை. அவர்கள் விளம்பரம் வாங்கத்தான் செய்வாங்க. ஆ அவங்க யூடியூப் நடத்துகிறாங்க, அதுக்கு வருமானம் வேணும், அதுதானே தவிர நீங்கள் சொல்கிறது பிளாக்மெயிலரை போல் இருக்குது, அப்படியெல்லாம் இல்லை.
இல்லை உங்களை பற்றி பேசுகிறோம், ப்ரொமோஷன் வரோம், உங்கள் படத்துக்கு
இல்லை அது சார் அது விளம்பரம் தானே. நீங்கள் தின தின தினமலர் இல்லை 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 தினமலர் என்ன பண்ணுறாங்க, தினத்தந்தி என்ன பண்ணுறாங்க, தினமலர் என்ன பண்ணுறாங்க?
அதாவது காசு வாங்கிட்டு தான் அது பண்ணுறாங்களா?
தேர்தல் நேரத்தில் விளம்பரம் கொடுத்தா தான் அவங்களை பற்றி செய்தி போடுவாங்க. விளம்பரம் கொடுத்தா தான் செய்தி போடுவாங்க. இப்போ நீங்கள் சன் டிவியில் மார்க் போடுறது, ஆனந்த விகடன் மார்க் போடுறது, விளம்பரம் கொடுக்கணும். இது எல்லா பத்திரிகைகளும் செய்கிறது தான். அதுக்காக பிளாக்மெயில் பண்ணி தான் பணம் வாங்குற அது அப்படி இருக்காது, அப்படி இருக்காது. அவர்கள் ரெண்டு பேரும் BISMI அந்த ரெண்டு பேருமே சினிமா துறையில் நீண்ட கால அனுபவம் உடையவர்கள். ANTHANAN வந்து தமிழக அரசியல்னு ஒரு பத்திரிக்கை, அதில் நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் வேலை வேலை பார்த்தோம். ஒரு சினிமா எழுதுவார், நான் அந்த பத்திரிகையுடைய நியூஸ் எடிட்டராக இருந்தேன். ANTHANAN பிஸ்மியே நமக்கு நான் நண்பர் தான். அவரும் நீண்ட கால திரை படத்துறையில் இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் இந்த திரையுலக ஜாம்பவான் பழைய ஆள் ரோஜா ராமச்சந்திரன், அவர் ரோஜான்னு ஒரு பத்திரிக்கை, அந்த பத்திரிகையில் நீண்ட காலம் பணியாற்றியவர். இதெல்லாம் இருபத்தஞ்சி முப்பது வருஷ கதை நான் சொல்கிறது. அப்போது இன்றைக்கும் பல பேர் ஃபீல்டில் காணாமல் போயிட்டாங்க. ANTHANANும் BISMI நிற்கிறாங்கன்னா அவர்கள்ட்ட அந்த ஸ்டஃப்பு தொடர்பும் உழைப்பும் இருக்குது, அதனால் நிற்கிறாங்க. அதனால் நம்ம வந்து ஒரு பிளாக்மெயில் ஜேர்னலிஸ்ட்னு யாரையுமே இதில் பதிவு பண்ண முடியாது. பிளாக்மெயில் சினிமா ஜேர்னலிசமாக இருந்தாலும் சரி, பொலிட்டிக்கலாக இருந்தாலும் சரி, இது வந்து பிளாக்மெயில் ஜேர்னலிசம் எத்தனை நாளைக்கு எத்தனை பேரை மிரட்ட முடியும்? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்றைக்கி எல்லாருமே தெளிவான அரசியல் பின்னணி, அதிகார பின்னணி, நீதிமன்ற பின்னணி, இப்படி நிறைய விஷயம் இருக்குது. அதனால் சீக்கிரமாக யாரையும் மிரட்டி கவுத்தரலாம் முடியாது. ரெண்டாவது செய்தியை என்னை பற்றி செய்தி போடுப்பா, இப்படி ஆகிப்போச்சு நிலமை. தன்னை பற்றி செய்தி வந்துகிட்டே இருக்கணும்னு நினைக்கிற நடிகர்களும் நடிகைகள் நிறைய வந்துட்டாங்க. தானும் ஃபீல்டு அவுட் ஆகலை, ஏதோ ஒரு வகையில் கிசு கிசில் இருக்கேன், இப்படி தான் அந்த துறை இருக்குது.
யோகி பாபுவால் மார்க்கெட் இழந்த காமெடி நடிகர்கள் ANTHANANையும் பிஸ்மனியும் பிஸ்மியும் வச்சு ஏதோ பேச வச்சுருப்பாங்களா?
இல்லை, அப்படிலாம் வாய்ப்பு இல்லை, அப்படிலாம் வாய்ப்பு. அதாவது யோகி பாபால் வாய்ப்பிழந்த நடிகர்கள் திறமையானவர்களாக இருந்தால் அவர்களும் ஃபீல்டில் இருப்பாங்க. நீங்கள் ரஜினி வந்ததுனால அஜித் காணாமல் போயிட்டாரா? ரஜினி வந்ததுனால கமல் காணாமல் போயிட்டாரா? இல்லை விஜய் காணாமல் போயிட்டாரா? இல்லை சிவகார்த்திகேயன் காணாமல் போயிட்டாரா? புரோட்டா சூரி எல்லாம் இருக்கத்தானே செய்கிறாங்க. எம்ஜிஆர், சிவாஜி, அப்புறம் ரஜினி கமல், அஜித் விஜய், இப்படி காலங்காலமாக பல பேர் வந்துட்டு தான் இருக்காங்க, போயிட்டு தான் இருக்காங்க. யாருடைய முதல்ல வந்து சுருளி இருந்தார், அதுக்கு முந்தைய சந்திரபாபு இருந்தார் காமெடியில், ஆ நாகேஷ் வந்தார், என்ன அதுக்கு முந்தைய ஆரம்ப காலத்தில் என்எஸ் கிருஷ்ணன் இருந்தார், இப்போ யோகி பாபு வந்திருக்கார், வடிவேலு இருந்தார். இதெல்லாம் ஒரு காலகட்டம் தான்.
இல்லை, அந்த வ- அந்த வலைப்பேச்சு வீடியோவில் என்ன சொல்கிறாங்கன்னா, செந்தில் கவுண்டமணி தான் நல்லா நடிச்சிருந்தாங்க, நல்லா காமெடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்தாங்க, யாருமே சொல்கிற அளவுக்கு இல்லை. யோகி பாபுனாலே காமெடியே வராது, நாங்களே பல வீடியோவில் சொல்லியிருக்கோம். யோகி பாபுனா காமெடியோட வந்து நின்று போவார், அவ்வளோதான். இவர் என்ன இன்னொரு நடிகர் கம்பேர் பண்ணுறாங்க கூடவே, சந்தானம்ன்றது ஒருத்தர் வந்தார், அவரெல்லாம் இவருக்கு பின்னாடி ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் சந்தானியுமே கம்பேர் பண்ணி தான் பேசுகிறாங்க. ஒருவேளை சந்தானத்தை ப்ரொமோட் பண்ணி இவரை டீ ப்ரொமோட் பண்ணுறாங்களோ?
இல்லைங்க, அதாவது சந்தானத்துக்குன்னு சில ரசிகர்கள் இருக்காங்க. ரஜினி படத்தில் யோகி பாபு நடிக்கிறாரே, அப்போ அந்த படத்தை ப பல கோடி பணம் போட்ட தயாரிப்பாளருக்கோ டைரக்டருக்கோ தெரியாதா யோகி பாபுக்கு நடிப்பு வராதுன்னு தெரியாதா? மற்றவனை காமெடி நடிகர்கள் கா சந்தானம் வடக்குப்பட்டி ராமசாமி ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தை தீ வச்சு கொளுத்தி இருக்கணும் அந்த படத்தை. நான் என்னுடைய க தனிப்பட்ட கருத்தாக சொல்கிறேன். அந்த படத்தை பிலிம் சுருளை கொளுத்தி இருக்கணும். ஏன்னா வடக்குப்பட்டி ராமசாமியும் ஈரோடு பெரியார் ராமசாமியும் ஒன்றாயிர முடியுமா? ஆ அவனுக்கு என்ன பின்னணி இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆ வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஒரு காமெடி படம் எடுத்து ஈரோடு ராமசாமி தந்தை பெரியார், ஆ பெரியாரை கேலி பண்ணுகிற அளவுக்கு சந்தானத்துக்கு வயசு வந்துருச்சா? இல்லை அவ பெரிய பின்னணி வந்துருச்சா உனக்கு?
இல்லை, சந்தானம் நடிகர் தான், கதை எழுதுந்து வேற ஒருத்தர் தானே.
கதை எழுதுனது இருந்தாலும் அந்த படத்தை அவர் நடிக்கிறாரா இல்லையா? சந்தானத்தை தான் தெரியும். இந்த படம் வடக்குப்பட்டி ராமசாமி ஈரோடு ராமசாமியை போல கேவலமான ஆள் இல்லைன்னு சொல்கிறாரு, மலிவான ஆள் இல்லைன்னு சொல்கிறாரு. மகாராஷ்டிராவில் பால் தாக்கரே இப்படி சொல்லிட முடியுமா? ஆந்திராவில் என்டிஆரை சொல்லிட முடியுமா? ஆ கேரளாவில் இஎம்எஸ்ஐ சொல்லிட முடியுமா? அப்படி மானங்கெட்ட பயிலுக திமுக காரனுக்கு, சொரணை இல்லாத பயிலுவ. ஆ நான் இந்த ரியல் ஒன் வழியாக நீங்கள் சந்தான சந்தானம் சந்தானம் தானே, சந்தானத்துக்கு நான் கடுமையான எச்சரிக்கை சொல்கிறேன். தன்னுடைய இரண்டு சிறுநீரகமும் பழுதுலேருந்து நீங்கள் செயல்படாமல் மூத்திர சட்டியோடு இந்த மண்ணுக்கு உழைத்தவன் தான் தந்தை பெரியார். ஆ ஏதோ காமெடியாக பொறுக்கி தீண்டு ரோட்டில் சுற்றுற ஆள் இல்லை. ஆ சந்தானம் என்ன மிகப்பெரிய மார்க்ஸா ஏங்கல்ஸா? ஆ கோடம்பாக்க கழிசடை.
கோடம்பாக்கத்தில் பொறுக்கி திங்கிறவன். ஆ இவனுக்கு பெரியாரை சொல்லுவதற்கு என்ன தகுதி இருக்குது? ஆ பெரியாருடைய சிஷியன்தான் அண்ணாதுரை. கணக்கெழுத போனவர் முதலமைச்சராக முடிந்தது. பெரியாருடைய அந்த காலத்தில் ரெண்டு லட்ச ரூபா வரி கட்டக்கூடிய குடும்பம் தந்தை பெரியாருடைய குடும்பம். ஆ ஈரோட்டில் எவன் ரயிலில் கிராஸ் பண்ணாலும் பெரிய மிட்டா மிராசார், பண்ணையார், கவர்னர், ஆளுநர், ஆங்கிலேயன், பிரெஞ்சுக்காரன், பிரிட்டிஷ்காரன் பெரியார் வீட்டுக்கு விருந்து சாப்பிட போகாத ஆளே கிடையாது. ஆ இந்த முட்டா பயலுக்கு என்ன தெரியும்? ஆ ரெண்டு படம் நடிச்சுட்டா தமிழ்நாட்டுக்கு பெரிய தலைவனாயிட முடியுமா? ஆ என்கிட்ட ஒரு இயக்கம் இல்லாமல் போச்சு. இயக்கம் இருந்தால் அந்த படம் எப்போவோ தீக்குச்சிக்கு சா சாப்பிட கொடுத்துருப்பேன். காரணம், திரைப்பட நடிகனுக்கு ஒரு அளவீடு இருக்குது. எல்லா அளவீட்டையும் அளந்து பேசணும். ஆ அளந்து பேச தவறினால் விளைவு கடுமையாக இருக்கும். யாராக இருந்தாலும் நான் இறுதியாக எச்சரிக்கிறேன். ஆ காரணம் கேட்டிங்கன்னா, சினிமா துறை பெண்களை பாதுகாக்கணும், தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாக்கணும், தமிழர்கள் மரபை பாதுகாக்கணும், தமிழ் தலைவர்களை பாதுகாக்கணும். ஆ இதுதான் படம். இதை கெடுப்பதா படம்? சத்யஜித்ரேன்னு ஒரு இயக்குனர் இருந்தார், பெங்காலி.
பெங்காலி.
இன்னைக்கு விருதே சத்யஜித்ரேலாம் கொடுக்குறான். அவரை இந்திரா காந்தி எமர்ஜென்சி காலம், எமர்ஜென்சி காலத்தில் நீ என்ன படம் எடுத்தாலும் என்கிட்ட காமிச்சிட்டு தான் போடணுன்ட்டான் சென்சார் அதிகாரி. படம் எடுக்கும் போதே என்னை என்னை வச்சுக்கணுன்ட்டான். முடிஞ்சுதானே சென்சாருக்கு போகும். சென்சார் அதிகாரி இல்லாமல் ஷூட்டிங் நடத்தக்கூடாதுன்ட்டான். ஒரு திரைப்பட இயக்குனர், திரைப்பட நடிகர், திரைப்படம் சார்ந்த ஒருத்தன் எப்படி இருக்கணுங்கிறது சத்யஜித்ரே தான் உதாரணம். அவர் சொல்லிட்டாரு, இந்திரா காந்தி எமர்ஜென்சி பல தலைவர் ஜெயிலில் இருக்கான், பல ஜெயிலரை ஜெய இந்திரா காந்தி பயப்படவே இல்லை. பெரிய பெரிய தலைவர்லாம் அடைப்பட்டு கிடக்கிறான். கருணாநிதி திமுகலாம் உள்ளே கிடக்குது, அடிக்கிறான், உதைக்கிறான், எல்லா பக்கம் சித்திரவதை. கர்நாடகாவில் ஒரு திரைப்பட நடிகை, இந்த முட்டாப்பயலுக்கு தெரிஞ்சு வரலாறு சொ தெரிஞ்சுக்க சொல்லுங்க. ஆ அந்த பெண், எனக்கு பேர் மறந்து போச்சு, ஞாபகம் இல்லை, மிசாவை எதிர்த்த காரணத்தினால சிறைப்படுத்தப்பட்டார். அந்த பொண்ணை, அந்த நடிகையை இரவு பூரா அலறல் கத்தை கேட்டுகிட்டே இருக்கும். அத்தனை சிறை வார்டர்கள் அந்த பொண்ணை பலாத்காரம் பண்ணுவான். அது அங்கேயே செத்து போச்சு. இதெல்லாம் தெரியுமா இந்த முட்டா பயலுக்கு, மூடனுக்கு? ஒரு திரைப்பட நடிகை எமர்ஜென்சியை எடுத்து சிறை கொட்டடியில் சினிமாவை எடுக்கணும். அதெல்லாம் இந்த முட்டா பயலுக்கு அதெல்லாம் எடுக்க மாட்டானுங்க. இப்படி சத்யஜித்ரை நாட்டை விட்டு வெளியேறன்ட்டார். வெளியேறன்னு சொன்ன பிறகு எல்லா நாட்டு விமானங்களும் கல்கத்தா வழியாக செல்லுகிற விமானங்கள் பூரா கல்கத்தாவில் தரையிறங்கி அவருக்காக காத்து நிற்குது.
France, Britain, German, Italy, Norway, இப்படி எல்லா விமானங்களும் இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் டிராஃபிக் ஜாம். எங்கே மவுண்ட் ரோட்டில் டிராஃபிக் ஜாம் ஆகிற மாதிரி கல்கத்தா விமான நிலையம் போக்குவரத்து நெரிசலாகி போச்சு. ஏன்? சத்யஜித்ரை என் நாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், ஓ நாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், என் நாட்டுக்கு வா, ஓ நாட்டுக்கு வா. இந்த செய்தி இந்திரா காந்திக்கு போகுது. ஒரு சினிமாக்காரனுக்கான புகழை மரியாதையும் பாருங்க. இந்தியா விட்டு வெளியேற போகிறேன்னு சொல்கிறார். சொன்ன பிறகு கமலும் சொன்னார், விஸ்வரூபத்தில் இந்தியா விட்டு வெளியேறனார். ஆ சத்யஜித் ராய்கிட்ட மன்னிப்பு கேட்டார் இந்திரா காந்தி. எவ்வளோ பெரிய சர்வாதிகாரி, இந்தியாவை இந்தியாவே சிறையில் கிடந்தது இந்த சர்வாதிகாரி இந்திரா காந்தியால். ஆனால் இந்திரா காந்தி யார்கிட்ட ச மன்னிப்பு கேட்டார்? சத்யஜித் ராய்ட்ட. இதுதான் வரலாறு. இப்படி இருக்கணும் ஒரு திரைப்பட சார்ந்த ஒருவன். vishal இப்போ திருப்பி பார்த்தா நடிகர் சங்கத்தில் பல கோடியை காண ஆட்டை போட்டாருங்கிறான். ஆ தமிழ் திரைப்பட நடிகருக்கு நடிகர் ராதா ரவியும் சரத்குமாரையும் விரட்டுறதுக்கு ஆந்திராவிலேருந்து vishal ரெட்டி இம்போர்ட் பண்ணி தான் தமிழர் திரைப்பட நடிகர் சங்கம் vishal ரெட்டியை இப்போ பின்னாடி நிற்கிது, சிவகுமார் குடும்பமெல்லாம். ஆ தமிழை சுரணையே இல்லாதவன் நடிகராக இருந்தாலும் சரி தலைவனாக இருந்தாலும் சரி. இதுதான் vishal ரெட்டியினுடைய இந்த மீட்டு விசாரிப்பதற்கு போடப்பட்ட கமிட்டி. எத்தனை பேர் புகார் கொடுக்க வர்றாங்க, எத்தனை புகார் விசாரிக்கிறீங்க, எத்தனை பேர் எஃப்ஐஆர் போடுறீங்க, எத்தனை பேர் தண்டனை போடுறாங்க, கேரளாவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். கேரளாவில் நடப்பதைப் போல நடந்தால் பாராட்டுவோம், இல்லையேல் இதை விமர்சிப்பதை தவிர வேறு வழி இல்லை.
காத்தடிச்ச குப்பை வந்து ஒரு கோபுரத்தில் மாட்டிச்சு, அந்த குப்பை தான் யோகி பாபு, அந்த அந்த குப்பை வந்து சீக்கிரம் மேலேருந்து கீழே விடணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு bismi வந்து சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, அது மீண்டும் மீண்டும் அதே பதில் தான். அவன் ஒரு திரைப்பட கலைஞன். இப்போ விஜயகாந்துக்கும் வடிவேலுக்குமான சண்டையில் ஒரு கலைஞனை இழந்தோம். அந்த கலைஞன் முழுமையாக கிடைக்காமே போயிட்டான். பத்து வருட காலம் அவன் சினிமாவே இல்லை.
இது இது வரைக்கும் இல்லை.
ரெண்டாயிரத்தி பதினொன்று டு இருபத்தொன்று வரைக்கும் ஜெயலலிதா ஆட்சி காலம். இந்த ப்ரொடியூசரும் ஜெயலலிதாவுக்கு பயந்துட்டு, ஏன்னா விஜயகாந்த் கூட்டணியில் இருந்தார். இதுக்காக அஞ்சு வருஷம் முழு கூட்டணி, அதில் யாருமே விஜயகாந்தை இப்போ பகைச்சிக்க தயாராக இல்லாதனால வடிவேலுக்கு வாய்ப்பே கொடுக்கல, வாய்ப்பே போச்சு. எவ்வளோ பெரிய கலைஞன் அவன். அதே போல் யோகி பாபும் அவன் ஒரு கலைஞன், அவ்வளோதான். அவனை விமர்சனம் பண்ணுவது நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணுமே தவிர அது அசிங்கப்படக்கூடாது என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
நடப்பு நிகழ்வுகள் குறித்து பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.